Trichy மாவட்டத்தில் நடக்கும் அனைத்து நிகழ்வுகளையும் நீங்க கண்டு மகிழ வேண்டுமா? உடனே நம்ம J M T வியை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோ அப்டேட் உங்களுக்கு தெரியணும் ஆசைப்பட்டா மறக்காம பெல் பட்டனை டிங் தட்டிருங்க.
நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு வாரா முருகானந்தம். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்றாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா மற்றும் செவன் லைன்ஸ் கபடி குழு நண்பர்கள் சார்பாகவும், சுல்லான் பிரதர்ஸ் சார்பாகவும், சோலை ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் அண்ட் திருவாரூர் சோலை நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். So happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா கதிர். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறது airport Vicky boys and Sri Veera Vinayaka நண்பர்கள் குழு சார்பாகவும், பங்காளி தெரு பீமநகர் நண்பர்கள் சார்பாகவும் மற்றும் திருச்சி பீமநகர் வீர ஜல்லிக்கட்டு பாய்ஸ் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தவசுமணி. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க அக்கா பிரபா மேகலா, அன்பு தம்பி தாமு, அம்மா அப்பா செல்வி செல்வம் அவர்கள் சார்பாக மற்றும் எம் ஏ சோமு நந்தீஸ்வர் கபடி குழு மற்றும் கிரிக்கெட் கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக, சரவணன் கபடி நினைவு கொடும்பலூர் நண்பர்கள் சார்பாக, இளைஞரணி நண்பர்கள் சார்பாக, அண்ணன் தம்பி பாப்பா மச்சான் ஜல்லிக்கட்டு குரூப்ஸ் நண்பர்கள் சார்பாக மற்றும் V P K Vengai Karuppaiya groups நண்பர்கள் சார்பாக, A P J Abdul Kalam groups Kodumbalur நண்பர்கள் சார்பாக, கிங் ஆஃப் கியூன் நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னா திரு சுப்பிரமணியம் அவர்கள் வந்து பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது தயாநிதி அவர்கள் சார்பாகவும், கதிர் அவர்கள் சார்பாக, ஜெயராம் மூர்த்தி அவர்கள் சார்பாக மற்றும் ஆல் நண்பர்கள் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா தீரன். சிவரந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாரு. சிவருக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இருக்கு விஷ் பண்றது அப்பா திரு சங்கர், அம்மா திருமதி கலை அண்ணின்னு ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ணாங்க உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் முக்கியமாக ஸ்ட்ரீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா சிவனியா. சிவகந்த பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ நம்ம சிவனியாக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பாப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ணினும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஸோ அப்படின்னு பார்த்தா அண்ட் காட்டூர் தமிழரசன் லால்குடி கலைப்புலி ராஜா அவர்கள் சார்பாக மற்றும் திருச்சி பிரவீன் அண்ட் குறிச்சி தமிழ் மற்றும் கல்வி பயணம் அறக்கட்டளை சார்பாக வந்து பார்த்தீங்கன்னா விஷ் பண்ணாங்க. ஸோ இவருக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செலிப்ரேட் பண்ண போறாங்க அப்படின்னா லக்ஷனா. ஸோ இவங்க பண்ணி பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு விஷ் பண்றது அம்மா அப்பா அண்ட் திருப்பதி அவர்கள் சார்பாக, பொம்மி அவர்கள் சார்பாக மற்றும் அவங்க மாமா குமரசன் சிவா அவர்கள் சார்பாக மற்றும் முள்ளங்குறிச்சி அபி மற்றும் ஜல்லிக்கட்டு பேரவை நண்பர்கள் சார்பாக வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாக முக்கிய மஸ்டின் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.
நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா சாய் ஸ்ரீ. ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அலௌஸ் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அண்ட் யோகேஸ்வரி அவர்கள் சார்பாகவும் அண்ட் மணிகண்டன் அவர்கள் சார்பாக மற்றும் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக பண்ண போறாங்க. ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் நண்பர்கள் வந்து பண்ண உங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய எம்எஸ் டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday. நெக்ஸ்டா பர்த்டே செல்வ பண்ண போறாங்க அப்படின்னா ஜஸ்லின். ஸோ இவங்க வந்து பண்ணி பர்த்டே செல்வ பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு அரேஞ்ச் பண்ண போறாங்க. ஸோ அப்படிங்கிறத பார்ப்போம். இவங்களுக்கு விஷ் பண்றது அவங்க ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் இன்னும் ரொம்ப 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 ஸ்பெஷலாக பண்ண போறது பெஞ்சமின், பீலா, ஷெரிலின் மற்றும் ஆல் ஃபேமிலி மெம்பர்ஸ் வந்து பண்ண அவங்களுக்கு விஷ் பண்ணாங்க. ஸோ இவங்களுக்கு என்னோட சார்பாக ரொம்ப ஸ்பெஷலாகவும் பார்த்துட்டு விவோ சார்பாகவும் அண்ட் முக்கிய எம்எஸ் டீம் சார்பாக விஷ் பண்ணிக்கலாம். Happy birthday.